கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் இயேசுவே. உம் இரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்தும். தேவனே உந்தன் திரு சமூகம் என் முன்னே என்றும் செல்லட்டுமே. ஆறுதல் எந்தன் வாழ்வினிலே அன்பரே உந்தன் சமூகமே, அன்பரே உந்தன் சமூகமே. பாதை தெரியாத குருடனை போல் பேதை தடுமாறும் வேளையிலும் வழிகாட்டி போதித்து நடத்திடும் உந்தன் சமூகம் போதுமையா, உந்தன் சமூகம் போதுமையா. தேவனே உந்தன் திரு சமூகம் என் முன்னே என்றும் செல்லட்டுமே. ஆறுதல் எந்தன் வாழ்வினிலே அன்பரே உந்தன் சமூகமே. கண்ணீரின் பள்ளம் கடக்கையிலே கண்ணீரால் படுக்கை நனையும் போது கண்ணீரை நீரூற்றாய் மாற்றி என்றும் களி கூற பண்ணும் உம் சமூகமே, களி கூற பண்ணும் உம் சமூகமே. தேவனே உந்தன் திரு சமூகம் என் முன்னே என்றும் செல்லட்டுமே. ஆறுதல் எந்தன் வாழ்வினிலே அன்பரே உந்தன் சமூகமே, அன்பரே உந்தன் சமூகமே. சங்கீதம் 77 10-11 வசனங்கள். Psalm 77 verses 10 and 11.
அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். Let's read Psalm 77, 10 and 11.
And I said, This is my infirmity, but I will remember the years of the right hand of the Most High. I will remember the works of the Lord. Surely I will remember thy wonders of old.
Amen. Three things Psalmist says that he will remember. Verse 10 says, I will remember the years of the at the Most High, at the right hand of God. Second, I will remember thy works. Third, I will remember thy wonders of old. மூன்று காரியங்கள் இங்க பார்க்கிறோம் 10ம் 11மான வசனங்கள்ல. உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். இந்த நினைவு கூறுவேன் என்று சொல்லுகிற இந்த வார்த்தைகளிலே நம்ம பார்ப்பதற்கு முன்பாக நீங்க பார்த்தீங்கன்னா, he goes through a period of despondency. அவர் சொல்றாரு, இந்த 8 9 நீங்க 7 8 9 மூன்றுமே நான் வாசிக்கிறேன். ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ? இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ? அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ? வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒழிந்து போயிற்றோ? தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ? கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன். Selah. Selah means pause and meditate. நம்ம அந்த இடத்துல நிறுத்தி அங்கே தியானிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க பாருங்க, செவன்த் வேர்ஸ்ல 2 கொஸ்டின்ஸ், எயித் வேர்ஸ்ல 2 கொஸ்டின்ஸ், நைன்த் வேர்ஸ்ல 2 questions. So totally there are 6 questions which is arising in the heart of the psalmist. எதுத்தூன் என்னும் ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதம். அடிக்கடி இந்த ஆசாப் வந்து அவர் வந்து டிஸ்கரேஜ் ஆயிடுவார் போல இருக்கு. அவர் மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில நாமும் கூட மிகுந்த பிரயாசப்பட்டு அந்த பிரயாசத்தின் பலனை பார்க்காத பொழுது, தேவனை நம்மால பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில தேவன் சில வேளைகளை தம்முடைய முகத்தை மறைத்து கொள்ளும் பொழுது அவர் அதனால தான் அவர் சொல்றார் 7வது வசனத்துல, ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ, இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ, அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ, இது வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒழிந்து போயிற்றோ, தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ, கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன்.
இங்கே பார்க்குறோம், அவருக்குள்ள அவர் போகிற பாதையினால he is having lots of questions about God's mercies and about God himself. ஆண்டவர் வந்து என்னை தள்ளிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி, ஆண்டவர் கோபத்தினால உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ அப்படின்லாம் சொல்லி அவருக்கு திங்க் பண்றதுக்கு தோன்றுகிறது. அந்த நேரத்தில் அவர் யோசிக்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு 10வது வசனத்துல, அப்பொழுது நான் இது என் பலவீனம், this is my infirmity. ஆண்டவர் நீங்க பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கிறார் மல்கியாவில், நான் கர்த்தர், நான் மாறாதவர். மல்கியா 3வது அதிகாரம் 6வது வசனம், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. நம்ம இன்னி வரைக்கும் நம்ம வந்து we are alive, we are not perished, we are not consumed. It is because God says, I am the Lord, I change not. Because of his unchanging mercies and unchanging grace only we are able to stand. அதனால நமக்கு வருகிற சில சூழ்நிலைகள் நம்ம வந்து அந்த கஷ்டமான சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்ம ஆண்டவருடைய இரக்கங்களையும் கிருபையும் சந்தேகப்படாம சங்கீதக்காரன் சொல்கிறார், இது என் பலவீனம். So what you should do in those times, இப்போ வந்து ஒருவேளை காரியங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். அதனால பாடின பாதை தெரியாத குருடனை போல பேதை தடுமாறும் நேரங்களில், sometimes we are unable to see what is ahead of us. So at the times we are perplexed. யோபுடைய வாழ்க்கையில கூட தன் வழியை காணக்கூடாதபடிக்கு தேவனால் வளைந்து கொள்ளப்பட்டவனுக்கு வெளிச்சத்தினால் பலன் என்ன? See, God himself is around me. Then what can I do? How can I go forward? இதை வந்து யோபு சொல்றார். தென் இங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறாரு, three things I am going to remember. What is that? I will remember the years at the right hand of the Most High. உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன். ஃபியூச்சரில் நிறைய நன்மைகளையும் கிருபைகளையும் தேவன் வைத்திருக்கிறார். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். இரண்டாவது, கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன். I will remember his works. எவ்வளோ கிரியைகளை நமக்காக முன் நாட்களிலே அவர் செய்திருக்கிறார், அதை நினைவு கூற வேண்டும். உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை ஏன் நினைவு கூர்வேன். God has done lot of wonders in the past for us. So when we think of all those things, you will have a grateful heart. 12வது வசனம், உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உமது செயல்களை யோசிப்பேன். அப்படி நாம் யோசிக்கும் பொழுது நிச்சயமாகவே that will lead us to praise the Lord more and more. கர்த்தருடைய அங்கே நீங்கள் பார்க்கணும் 14வது வசனம், அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். அதாவது in the past what all the miracles God has done for us, we have to remember and we have to praise the Lord. அப்படி செய்யும் பொழுது you will surely come out of despondency. நிச்சயமாகவே நம்மை வெளிச்சத்திலே அவர் கொண்டு வருவார். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட கர்த்தாவே, துன்பத்தின் பாதையிலே போகிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, வெளிச்சத்தை காண முடியாதபடிக்கு இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பூர்வ காலத்தில் நீர் எப்படி நடத்தினீர் என்பதை நினைத்து பார்த்து உம்மிலே நம்பிக்கை கொள்ள முன்னேறி செல்ல உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.